ஒரு தேதி ஒரு சேதி.
வீரர் என்றும் புலி என்றும் அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான். திப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் தன்னுடைய பதினேழாம் வயதில் ஜோசப் ஸ்மித் தலைமையில் போரிட்ட ஆங்கிலேய படையை எதிர்த்து வாணியம்பாடியில் தமது முதல் வெற்றிக்கனியை பிரித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வரை தமிழ்நாட்டில் பரவலாக பல இடங்களில் ஆங்கிலேய படைக்கும் மைசூர் படைக்கும் நடந்த போர்களில் எல்லாவற்றிலும் வெற்றியே பெற்றார் திப்பு சுல்தான். இரண்டாம் மைசூர் போரில் ஆங்கிலேயரை தோற்கடித்து ஒரு இந்திய மன்னர் சொல்கிறபடி ஒப்பந்தம் போடுகிற அற்புதம் திப்புவின் வீரத்தால் வாய்த்தது. ஹைதர் அலி போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே இறந்து போனதால் மன்னரானார் திப்பு. அவர் ஆட்சியில் இருந்த இருபது வருடங்களில் பதினெட்டு வருடங்கள் போர்க்களத்திலேயே கழித்தார். யுத்தத்தை போர்க்களத்தோடு முடித்துக் கொள்ளுங்கள், அப்பாவி மக்கள் மீது ஒருபோதும் வன்முறை நடத்தாதீர்கள், பெண்களை கௌரவமாக நடத்துங்கள், பிடிபட்ட கைதிகளின் மத நம்பிக்கைகளுக்கு மதிப்பு கொடுங்கள், குழந்தைகளுக்கும் முதியோருக்கும் பாதுகாப்பு கொடுங்கள் என்று தன் இராணுவத்துக்கு எழுத்துப்பூர்வமாக உத்தரவு பிறப்பித்தவர் திப்பு சுல்தான். உலகத்தரத்திலான இராணுவத்தை அவர் உருவாக்கியிருந்தார். சொந்த தேதி முறையை பின்பற்றினார். நாசாவின் கென்னடி விண்வெளி நிலையத்தின் நுழைவாயிலில் ஒரு ஓவியம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது திப்பு சுல்தான் ஏவுகணையை பயன்படுத்தி ஆங்கிலேயரோடு போரிடும் ஓவியம். போர்க்களத்தில் ஏவுகணையை முதன் முதலில் உலகிலேயே பயன்படுத்தியவர் திப்பு சுல்தான் தான். அது இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை துல்லியமாக சென்று தாக்கும் ஆற்றல் பெற்றதாக இருந்தது. அந்த ஆவணங்கள் இன்றும் லண்டனில் பத்திரமாக உள்ளன. மத நல்லிணக்கத்துக்கு அற்புதமான எடுத்துக்காட்டு இவர். நூற்றி ஐம்பத்தாறு கோயில்களுக்கு அவரின் காலத்தில் மானியம் வழங்கப்பட்டு வந்தது. எந்த அளவுக்கு அவரின் ஆட்சியில் மத நல்லிணக்கம் நிலவியது என்பதற்கு இந்த தகவலே போதும். வழிபாட்டு தலங்களுக்கு செலவிடப்பட்ட இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாயில் இந்து கோயில்களுக்கும் மடங்களுக்கு மட்டுமே இரண்டு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அளிக்கப்பட்டது. இவர் ஆட்சியில் சிருங்கேரி மடத்தின் தலைவருடன் இவர் நெருங்கிய உறவு பாராட்டினார். கப்பல் கட்டும் தொழில்நுட்பம், முகலாயர்களின் ஆட்சியில் இருந்து மாறுபட்ட நிர்வாகம், இடைத்தரகர்கள் இல்லாத நிலவரி விதிப்பு என இவரின் ஆட்சியின் நிர்வாக பாடங்கள் ஏராளம். நான்கு மைல்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் என்கிற திட்டத்தை செயல்படுத்தினார் அவர். ஆடம்பரத்தை மக்கள் தவிர்க்க வேண்டும் என்றெண்ணி திருமணத்துக்கு ஒரு சதவிகிதம் மட்டுமே வருமானத்தில் செலவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். குடகு பகுதியில் ஒரே பெண்ணை பல ஆண்கள் மணந்து கொள்ளும் பழக்கத்தை தடுத்து சட்டம் இயற்றினார். கோயில்களில் இருந்த தேவதாசி முறையையும் ஒழிக்க சட்டம் போட்டதுடன் மதுவிலக்கை அமல்படுத்தி அதை தீவிரமாக கண்காணித்தார். இவர் உருவாக்கிய பல்வேறு சத்தம் எழுப்பும் இயந்திர புலி ஒன்று இன்னமும் இங்கிலாந்து மியூசியத்தில் பழுதடைந்து எவ்வளவோ முயற்சிகளுக்கு பின்னரும் சரி செய்ய முடியாமல் இருக்கிறது. ஆங்கிலேயரிடம் மூன்றாம் மைசூர் போரில் திப்பு சுல்தான் தோற்றுப்போகவே அவரின் மகன்களை போருக்கான பிணையாக கொண்டு சென்றார்கள் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேய கலாச்சாரத்தில் இவரின் பிள்ளைகளை வளர்த்து இவரை காயப்படுத்தினார்கள். நான்காம் மைசூர் போரில் அவரின் தளபதியின் துரோகம், ஹைதராபாத் நிஜாமின் கடல் போன்ற படையோடு ஆங்கிலேயரும் இணைந்து கொள்ள ஐம்பதாயிரம் பேர் கொண்ட படையை முப்பதாயிரம் பேர் கொண்ட தன்னுடைய படையோடு வீரத்தோடு எதிர்கொண்டு திப்பு சுல்தான் மரணம் அடைந்தார். வீர வரலாறு ஒன்று முடிவுக்கு வந்தது. திப்பு என்கிற மாவீரரை நாம் நினைவு கூர்வோம்.